ஆஹா மம்மி, என்னால ஓட முடியுது. எப்படி சூப்பரா ஓடுற மத்தியா? எம்மாடி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கவலையை ஒன்றே சிரிக்கணுமா? அப்போ சரியான இடத்துக்கு தான் வந்திருக்கீங்க. இந்த வீடியோ கடைசி வரையும் பாருங்க, சந்தோஷமா இருவீங்க. மிஸ் பண்ணிடாதீங்க, வருத்தப்படுவீங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
டேய், என்னடா பல்லெல்லாம் விளக்கிட்டு இருக்க?
அதுவா, பல்ல வளர்க்கணாதான் பக்கத்தில் படுக்கணும்னு என் பொண்டாட்டி ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டான். அதான் விளக்கிட்டு இருக்கேன். சுத்துதே சுத்துதே பூமி, நாத்த அடிக்கிறே அடிக்கிறே சாமியா. ஏமா வாங்கி கொடுமா, ஏமா ஹெலிகாப்டர் வேணுமா, ஏமா வாங்கி கொடுமா, ஏமா.
டேய் சும்மாடா, என்கிட்ட 10 காசு இல்லை.
அப்படிலாம் சொல்லாத, எனக்கு வேணும் வேணும் வேணும், ஹெலிகாப்டர் வேணும்.
ஒரு
புள்ள கேட்கறத வாங்கி கொடுக்க முடியல, நீ என்ன அப்ப உடம்பு மட்டும் இத்த தண்டி வளர்த்து வச்சிருக்க, எல்லாம் உசுரோட இருக்குது, போய் சாவலாம் போயா. என்னை அடிச்சது மட்டும் இல்லாம தப்பிச்சா போக போக்குற, இந்த வாங்கிக்கடா. இப்ப எப்படி வரும் பாரு, சொய் எப்படி வந்து பாத்தியா? யோ என்னைய பாக்குறீங்க, எல்லாரும் கை தட்டுங்க.
சூப்பர் இல்லை.
ஓ நீ அவனுக்கு மட்டும் போடுற, எனக்கும்.
ஆளை காணுமேனு ஊரெல்லாம் தேடினா இங்கே கிளவி பார்த்தா பழம் காமிச்சிட்டு இருக்க. போடா போடா போடான்ற.
ஐயம்மா அடிக்காதம்மா, வலிக்குதும்மா, அம்மா அடிக்காதம்மா, வலிக்குதும்மா, அம்மா. மச்சான் இங்க தானே தண்ணிக்குள்ள இருக்கு.
அப்படியா? என்னடா ஒன்றுமே தெரியல.
இப்ப தெரியும் பாரு, ஆ கிச்சுக்கான்.
டே டே ஓடாதடா, இது புரட்டாசி மாதம், ஒன்றும் பண்ண மாட்டான், வாடா.
எதுக்கு இந்த மாசம் ஓட்டு வச்சு அடுத்த மாசம் அறுத்து திங்கிறதுக்கா? போடா.
இளைய மக்கா, ஓனரம்மா ரைடு விட்றாங்க. இனிமே இந்த வீட்டில் இருக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். சீக்கிரம் பொட்டியை கட்டுங்க.
ஒட்டியா? என்கிட்ட ஒரு சட்டி கூட இல்லை, அப்படியே கிளம்ப வேண்டியதான்.
ஏம்மா எவன்டா மேலே தண்ணி அடிச்சது?
நான் தான் ப்ரோ.
சூப்பர்ரா, சூப்பர் சூப்பர், இப்படி தான் இருக்கணும்.
அப்படியா? அப்ப இந்த இதையும் வச்சுக்க.
டேய் தண்ணியை திறக்க போகிறேன்டா.
அப்படியா? திறந்துருவா. எங்க திற பார்ப்போம். என் மேலே மட்டும் ஒரு சொட்டு தண்ணி போடட்டும், அப்புறம் தெரியும் அந்த அர்னால்டோட அவதாரம் என்னன்னு. தொரடி
பாரு, மோட்டர் போட்டால் ஆஃப் பண்ணுறதே இல்லை, ஊற்றிக்கிட்டே இருக்குது. சரி, நமக்கும் லாபம் தான், இதிலே பல்ல வளைக்கிறோம். என்ன தண்ணி இன்றைக்கி நிறையா வர மாதிரி இருக்குது, ஒருவேளை நிறையா ரொம்பிருச்சோ. சரி, சட்டு புட்டுன்னு விளக்கிட்டு போய் ஆஃப் பண்ண வேண்டியதுதான். என்ன இன்றைக்கி தண்ணி கலர் ஒரு மாதிரியாக இருக்குது, டேஸ்ட்டும் வித்தியாசமாக இருக்கே. என்னாச்சு இன்னைக்கு தண்ணிக்கு? டேய் யாரா நீ?
தம்பி போதுமா?
பங்க ரவுண்ட் அப் பண்ணுங்கடா, இன்னைக்கு இவனை முடிச்சிடும். ஆடா எவன்டா விசில் அடிச்சுட்டு. யோ என்னையா வேணும் உனக்கு?
டேய் உன்னை சுற்றி பாருடா.
புரியல.
டேய் உன்னை சுற்றி பாரு.
அப்படி என்ன இருக்குதுன்னு சுத்தி போக சொல்றான். அத்தி இவங்களா? ஆஹா, எதிரிங்க எட்டு போட்டாங்களே, இப்ப எப்படியாவது தப்பிச்சாகணுமே. கைப்புள்ள ஓடிரு.
தப்பிச்சு எப்படியாவது ஓடிவிடு.
ஊசி வேணான்னா விட்டுறணும். அதை விட்டுவிட்டு வலுக்கட்டாயமா ஊசி போட போகிறீங்க. நான் யாரு எங்கிருந்து வரேன்னு தெரியாமலே என் மேல கை வைக்கிறது. Blood rascals.
டேய் அங்கே தான்டா இருக்கான், விட்றாத பிடிச்சிரு.
ஓகே பாஸ், இப்போ எப்படி ஆத்தி என்ன அம்மா போச்சு இருக்கான், பார்க்காத மாதிரி நடிச்சிட வேண்டியதான்.
டேய் டேய் ஓடுறான்டா, புடி புடி புடி.
ஏதோ ஓட்டனா? அச்சோ எப்போ பாஸ் ஓடனா பார்க்கவே இல்லையா நானு. எப்பா பல்ல வலிக்கு பல வருஷம் ஆயிருக்கும் போல இருக்குதான். அச்சோ வந்து வேற வர ஆரம்பிச்சிச்சா. எப்பா என்ன கணக்குறான்டா, இவனை தூக்கிட்டு வரதுக்குள்ள நமக்கு நாங்க தெரிஞ்சிடா. எப்பா ப்ரோ உங்கள் ஏரியா வந்துருச்சு, ரொம்ப கஷ்டப்பட்டு தூக்கிட்டு வந்திருக்கேன், ஏதோ பார்த்து போட்டு கொடுங்க சரியா?
காசா இரு, போய் நான் வீட்லேருந்து எடுத்துகிட்டு வரேன்.
ஆனா பாவி ஏமாத்திட்டு ஓட்டண்டா. அடுத்த ஃபன்னை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கும்பா. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆளுன்ற பட்டனை அமைக்க வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களை தேடி ஓடியாரும். மறந்து நம்ம வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டிருக்கோம்பா. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆ போடு போடு. ஐயோ எங்கடா போச்சா? என்ன வீந்த சத்தமே கேட்கலையா? எங்கே போயிருக்கான்? இந்த பக்கம் தானே தூக்கி போட்டான். அதிசயமா இருக்குது, அவ்வளோ வேகமாக கடாச்சுட்டா இருக்காதே. அந்த அளவுக்கு கடாசத்துக்குலாம் அவளுக்கு ஒர்த்து இல்லையே. செல்லவட்டி இங்கே இருக்கு. ஐயோ வேணையோ. ஆடா பாவி, சாப்பிடலான்னு வந்தா சோத்துல நெருப்பு வந்து விளாட்றீங்க. போங்கடா லவடிக்க பால். ஆஹா, ஃபோனில் கேமரா ஆன் பண்ணிட்டு மறந்துட்டா போல் இருக்கு. இரு நம்ம போய் ஆஃப் பண்ணுவோம். ஐயோ போச்சுடா, பேத போறோம், தூக்கி வர போட்டுச்சுடா. ஐயோ எனக்கு இப்போ கடிக்கணும்னு தோணுதே, இவ வேற கடிச்சு அடிப்பாளே. ஆஹா, இதுக்கு மேலே கண்ட்ரோல் பண்ண முடியாது. அடிதானே வாங்கிக்கோ.
மாப்பிள்ள நான் சொல்லக்குள்ள நீ நம்பல, இப்போ நீயே பார்த்துக்க.
யோ நான் என்ன கேக் வாங்கிட்டு வர சொன்னேன், நீ என்ன கேக் வாங்கிட்டு வந்திருக்க? தூக்கி போய் வாங்க.
நான் அடித்தா தாங்க மாட்டேன் 4 மாதம் தூங். டே மச்சி தாண்டவா, இங்கே என்னடா உட்காந்துருக்க, என்னாச்சு?
பேரு தான் மச்சி தாண்டவும், ஆனால் தாண்ட முடியாம ஆயிடுச்சுடா.
தாண்ட முடியாம ஆயிடுச்சா? டேய் என்னடா சொல்கிற?
அதை ஏன் மச்சி கேட்குற? குடிச்சு குடிச்சு கை நடுங்குதுடா.
ஏண்டா டெய்லியும் குடிச்சா அப்போ கை நடுங்க தான் செய்யும்.
நான் எங்கடா டெய்லியும் குடிக்கிறேன், தோணுச்சுன்னா மட்டும்தான்.
சரி உனக்கு எப்போல்லாம் தோணும்?
டெய்லியும் தான்.
எப்பா டேய் முடியலடா.
என்னாலையும் தான் மச்சி.
சரி கவலைப்படாத, எனக்கு தெரிஞ்ச டாக்டர் ஒருத்தர் இருக்கார், அவர்கிட்ட குடியை நிறுத்துறதுக்கு ஐடியா ஏதாவது கேட்குறேன்.
குடிய நிறுத்த வேணாம் மச்சி, கை நடுக்கிறத மட்டும் நிறுத்தினா போதும்.
ஏன்?
சரக்கு ஊத்துக்குள்ள கீழே சிந்துதுடா.
டேய் உன் காலை பிடிச்சி கேட்குறேன்டா, ப்ளீஸ்ரா.
நீ காலையிலே விந்து கதறினாலும் என்னால் எலி பிடிக்க முடியாது. கிளம்பு கிளம்பு. இங்கே தான் வாசம் ஹெவியாக வருது.
சார் என்ன தேடுறீங்க?
அது வந்து
டேய் ஐயோ டேய் மாப்பிள்ள அடிக்க வரான்டா.
என்னடா நீ இந்த பொடி பையனுக்குள்ள போய் பயந்துக்கிட்டு எப்போ போடுறான்? டேய் என்னடா அடிப்பியா? எங்க என்ன யாரா பார்ப்போம். டேய் மாப்பிள்ள உண்மையாவே அடி வரான்டா. டேய்
டேய் சீக்கிரம் வாடா.
இதோ வந்துட்டேன். அச்சோ நான் கிளம்பிட்டேன். அச்சோ இவனை பார்த்தாலே உதற ஆரம்பிச்சிருதே. ஆஹா இவன் ரவுடின்னு தெரியாம ஓவரா ஓரண்டை ஏத்துட்டோமே. ப்ரோ இல்லை பாத்ரூம்ல தண்ணி வரலன்னா சொல்லுங்க, நான் வந்து சப்ளை பண்றேன்.
என்னடா? என்ன திடீர்னு இவ்வளோ அக்கறை?
இல்லை அது ஆரம்பத்துலேருந்தே இருக்கு, நான் தான் எஸ்டாப்ளிஷ் பண்ணிக்கல.
ஒரு நாள் உன்னை கொல்ல போகிறேன் பார்த்துக்க.
ப்ரோ இது உங்க உடம்பு ப்ரோ, எப்போ வேணாலும் கொண்டுக்கலாம், போங்க ப்ரோ. கொலகார பாய்ங்க எவ்வளோ சைலண்டா கூட இருக்கானுவ.
டேய் நான் யாருன்னு தெரியுதாடா?
ரொம்ப இருட்டா இருக்கு, ஒன்றும் தெரியல.
நக்கல்யா அவனுக்கு.
யோ என்னை பத்தி உனக்கு தெரியாது.
ஏன் தெரியாது?
என்ன தெரியும்?
சொல்லவா?
சொல்லியா?
சொல்லிடுவோம்டா.
சொல்லியா பாப்பா.
நேற்று தம்மா துண்டு பூனையை பார்த்து துண்டை காணோம் துணியை காணோன்னு ஓடினவன் தானே நீங்கள்?
அச்சோ பார்த்துட்டான் போல இருக்கு. என்னையா சொல்ற, பார்த்துட்டியா?
பார்த்துட்டேன் பார்த்துட்டேன்.
என்ன அங்க போறா? ஏய் நான் இங்க இருக்கேன்டி.
பேசாதியா, இனிமேல் உனக்கு எனக்கு எந்த சம்மந்தம் இல்லை. இனிமேல் எனக்கு இவன் தான் புருஷன்.
ஆஹா செவனான உட்காந்து உனக்கு செமத்தையே கடிச்சு வச்சுடா. பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு விட்டான். அடிங்க பரதேசி போல யாரை பார்த்தா வாடி போடுங்கிற. ஆஹா ஓனர் பையில ஆளை காணோம். இதான் சரியான சான்ஸ், சேரட்டை தூக்கிட வேண்டியதான். வா வா ஏய் வா. அட வந்துட்டுல. ஆ ஐயா கடிச்சு வச்சுடா. எஸ்கேப்.
ஆஹா வந்துட்டான்டா.
ஆஹா பாத்தியா பட்டு என்ன மட்டும் ஜபர் பாத்தியா? ப்ளீஸ் கொஞ்சோண்டு கூட பட்டு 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 ப்ளீஸ் பட்டு கொஞ்சம் கூட பட்டு.
டேய் அங்கே என்னடா டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்க?
யோ வாங்கிட்டே கேட்குறேன், ஏன் போட்டுக்கிட்டு கேட்குறேன் உனக்கு நான் வேலையை பாரியா? பட்டோ கொஞ்சோண்டு கூட பட்டோ.
டேய் அறிவு கட்டட்டேன், உன் சாப்பாடு உன் பின்னாடி இருக்குடா, போய் சாப்பிடு.
யோ என் பட்டு விட்டு விட்டாதான் நான் சாப்பிடணும்னு உனக்கு தெரியாது. மூட்டு பையா பட்டோ, நீ ஊட்டு விட்டு பட்டோ, நான் வணங்குறேன் வீட்டு பையா.